Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெர்பல் ஹேர் ஆயில் பண்ண போகிறோம். நிறைய பேர்த்துக்கு முடி உதிர்தல், முடி உடைதல், இளநரை, அரிப்பு, பொடுகு, பேன் தொல்லை போன்ற பலவிதமான பிரச்சனைகள் இருக்குது. இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வாக இந்த ஹேர் ஆயில் இருக்குது. வாங்க இப்போ ஹெர்பல் ஹேர் ஆயில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஹெர்பல் ஹேர் ஆயில் பண்ணுறதுக்கு நான் 500 ml தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். நான் பேராசூட் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆனால் அது கோகோனட் ஆயிலாக இருக்கணும். மரச்செக்கில் ஆட்டின எண்ணெய்னாலும் யூஸ் பண்ணலாம். இது வேம்பாளம் பட்டை. இது ஒரு வகை மரத்தினுடைய பட்டையாகும். இது உடல் ஆரோக்கியம் தொடங்கி அழகு சார்ந்த பிரச்சனை வரை அனைத்துக்கும் தீர்வு தரும் அற்புதமான மூலிகையாக இருக்குது. இதை ஆங்கிலத்தில் ரத்தன் ஜோட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வேம்பாளம் பட்டை நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கிது. ஒரு சில கடைகளில் பொடியாகவும் வச்சுருக்காங்க, பட்டையாகவும் கிடைக்கிது. நமக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. இதை லேசாக தட்டிட்டு நம்ம எண்ணெய் காய்ச்சறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நான் கடையில் 100 கிராம் பாக்கெட்டாக வாங்கினேன். அதில் கொஞ்சம் தூளாகவும் இருந்துச்சு, கொஞ்சம் நல்லா பெரிய பெரிய பீஸாக பட்டையாகவும் இருந்துச்சு. நல்லா ஒரு மாதிரி டார்க் கலராக லேசாக சிவப்பு கலரும் அந்த பட்டையில் தெரிஞ்சிச்சு. இது அப்படியே தூளாகவே இருந்துச்சு. இது நம்ம எண்ணெய் காய்ச்சறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வேம்பாளம் பட்டை யூஸ் பண்ணி நம்ம எப்படி எண்ணெய் காய்ச்சறது அப்படிங்கிறத பற்றி இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் நான் 500 ml தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கிறேன். எண்ணெய் லேசாக சூடாகட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இதில் வேம்பாளம் பட்டையை சேர்த்துக்கலாம். இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும். இந்த வேம்பாளம் பட்டை கலந்த எண்ணெயை தலைக்கு தேய்ச்சி நல்லா மசாஜ் செய்யணும். இப்படி தொடர்ந்து நல்லா மசாஜ் பண்ணும்போது தலைமுடி நன்றாக வளர தூண்டும்.
தலைமுடியின் வேர்க்கால்களில் இருக்க தொற்றுக்களை வேரோடு விரட்டும். இந்த ஹெர்பல் ஹேர் ஆயில் பொடுகு தொல்லைக்கும் இளநரைக்கும் ஒரு நல்ல தீர்வாக இருக்குது. வேம்பாளம் பட்டை எண்ணெய் தூக்கமின்மை பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல தீர்வாக இருக்குது. இந்த எண்ணெயை தலை மற்றும் மூக்கின் மீது தடவி கொண்டால் மன அமைதி அடையும், நிம்மதியான தூக்கம் வரும் அப்படின்னு ஆயுர்வேத மருத்துவம் தெரிவிக்குது. இந்த ஹெர்பல் ஹேர் ஆயில் முடி உதிர்தல், உடைதல், இளநரை, பொடுகு, பேன் தொல்லை, அரிப்பு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளுக்கு சிறந்த இயற்கை தீர்வாக விளங்குகிறது. இந்த எண்ணெயை தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரும்போது அனைத்து விதமான தலைமுடி பிரச்சனைகளும் தீரும். இப்போ எண்ணெயோட கலரை பாருங்கள், எப்படி சேஞ்ச் ஆகிருக்கு. அந்த பட்டையில் இருக்கிற கலர் ஃபுல்லாக அந்த எண்ணெயில் இறங்கியிருக்கு. எண்ணெய் 10 நிமிஷம் சிம்லே நல்லா கொதித்த பிறகு அடுப்பை அமர்த்திருங்க. இந்த வேம்பாளம் பட்டை இந்த தேங்காய் எண்ணெயில் நைட் ஃபுல்லாக அப்படியே ஊறட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெயோட கலர் லைட் பிங்க் கலராக இருக்குது. இந்த பட்டை ஒரு நாள் ஃபுல்லாக இந்த எண்ணெயிலே ஊறிட்டே இருக்கும்போது எண்ணெயோட கலர் நல்லா டார்க் பிங்காக சேஞ்ச் ஆயிரும். அதே மாதிரி எண்ணெயும் நல்லா திக்காயிரும். இப்போ ஒரு நாள் ஃபுல்லாக அந்த தேங்காய் எண்ணெயில் வேம்பாளம்பட்டை ஊறியிருக்கு. இந்த எண்ணெய் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கலரை பாருங்கள், நல்லா டார்க் பிங்க் கலராக இருக்குது. அதே மாதிரி எண்ணெயும் நல்லா திக்காக இருக்குது. கொல கொலன்னு இருக்குது பார்க்க. இதை நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெயை தலைக்கு தேய்க்கும்போது நல்லா மசாஜ் பண்ணி தேய்க்கணும். இந்த எண்ணெய் 1 மணி நேரம் தலையில் நல்லா ஊறணும். 1 மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம தலையை நல்லா அலசிடலாம். இந்த மாதிரி தொடர்ந்து இந்த ஹெர்பல் ஆயிலை யூஸ் பண்ணும்போது முடி உதிர்வது குறையுது, பொடுகு தொல்லை நீங்குது, தலைமுடி அடர்த்தியாக நீண்டு வளருது. இளநரைக்கு இந்த ஹெர்பல் ஹேர் ஆயில் ஒரு நல்ல தீர்வாக இருக்குது. ஃபில்டர் பண்ண எண்ணெயை ஒரு நல்ல சுத்தமான பாட்டிலில் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையானப்ப நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் கண்டிப்பாக இந்த ஹெர்பல் ஹேர் ஆயிலை வீட்டிலேயே தயாரித்து யூஸ் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.